கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் இரு இரண்டாவது வசனம். கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். Ephesians five two and walk in love as Christ also has loved us and given himself for us, an offering and a sacrifice to God for a sweet smelling aroma என்று வாசிக்கிறோம். நறுமணம் வீசுகின்ற காணிக்கையாக, பலியாக கிறிஸ்து தம்மை தேவனுக்கு ஒப்பு கொடுத்தார். கிறிஸ்துவின் மரணம் அர்ப்பணிப்பின் அடையாளம். கிறிஸ்துவின் மரணம் அன்பின் அடையாளம். தமது அன்பை வெளிப்படுத்துவதற்கு கிறிஸ்து எடுத்துக்கொண்ட பெருமுயற்சிதான் அன்பின் அடையாளமாக தம்மையே அவர் ஒப்பு கொடுத்தார் என்று நாம் வாசிக்கிறோம். அது தேவனுடைய பார்வையில் நறுமணமான காணிக்கையாக, பலியாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. அவர் நம் ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுக்கும் ஒரு பாடம், அர்ப்பணித்து அன்பை வெளிப்படுத்தினது போல எந்த துன்பத்திலும் எந்த விதமான கஷ்டத்திலும் நாமும் அன்பிலே நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு காரியத்தை, கற்பனையை இங்கே மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறதை நாம் வாசிக்க முடிகிறது. அவர் அன்பு கூர்ந்தது போல நாமும் அன்பு கூற வேண்டும். அது தம்மை சுகந்த வாசனையான காணிக்கையாக, பலியாக ஒப்பு கொடுத்தது போல என்று வாசிக்கிறதுனாலே அன்பின் நிமித்தமாக அவர் தம்மையே ஒப்பு கொடுத்தார் என்கிறதை இங்கே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.